AathmaVarahi YouTube சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய பதிவில் வராகி மாலையின் முதலாவது பாடலை தான் நாம் பார்க்க போகின்றோம். பாடல்: இருகுலை கோமலம் தாள் புஷ்பராகம், இரண்டு கண்ணும் குருமணி நீலம், கை கோமேதகம், நகம் கூர் வைரம், திருநகை முத்து கனிவாய் பவளம் சிறந்த வள்ளி மரகத நாமம் திருமேனியும் பச்சை மாணிக்கமே. இப்பாடலின் பொருள்: நவரத்னம் அனைத்தையும் அன்னைக்கு அவள் உடலுக்கு ஒப்பிட்டு கூறப்படுகிறது. செவிகள் குலை, திருவடிகள் புஷ்பராகம், இரண்டு கண்களும் நீலக்கல், கரங்கள் கோமேதகம், நகம் வைரம், சிரிப்பு முத்து, பவளம் போன்ற இதழ், திருமேனி உடலோ மரகதம், பச்சை மாணிக்கம் போல் ஒளிரும் மேனி உடையவள். இப்பாடலை உச்சரிக்கும் போது இப்பாடலை உச்சரிக்கும் போது வராகி அம்மனை நம்மோடு இணைய விண்ணப்பம் செய்வதாக இதன் பொருள்.